அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆப்பநாடு மறவர் சங்க தலைவர் டாக்டர் ராம்குமார். இந்த மாதம் ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திருநெல்வேலி மாவட்டம் ஜங்ஷனில் நாங்கள் தெய்வமாக வணங்கக்கூடிய பசும்பொன் சித்தர் தெய்வீக திருமகனார், இந்த நாட்டின் சுதந்திரத்துக்காக கிட்டத்தட்ட நாலாயிரம் நாட்கள் சிறைவாசம் சென்றவர், அந்த மாபெரும் தலைவர் அவர்களையும் இந்த நாட்டுக்காக தன் இந்திய தேசிய இராணுவத்தை கட்டமைத்த மாபெரும் தலைவர், இன்று அனைவராலும் தன் நெஞ்சங்களில் ஒரு மாவீரராக கருதக்கூடிய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களையும், ஆப்ப நாட்டில் ஆப்ப நாடு என்றால் அது வெறும் ராமநாதபுரம் என்று கருதுகிறார்கள். இங்கு தூத்துக்குடி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், நாகர்கோவில், கன்னியாகுமரி உட்பட அனைத்து புதுக்கோட்டை மாவட்டம், இப்படி பெருவாரியாக ஒரு பதினஞ்சு மாவட்டங்களில் மறவர்களாகவும் ஒரு முப்பது மாவட்டங்களில் முக்குலத்தோர்களாகவும் வாழக்கூடிய அனைவரும் பசும்பொன் தெய்வீக திருமகனாரை சித்தராகவும் வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் சமுதாயத்தினை, அதனுடைய வீரர்களையும் அவர்கள் செய்த தியாகத்தையும் இழிவாக தரம் தாழ்ந்து பேசிய அந்த கயவர்களை ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திருநெல்வேலி ஜங்ஷனில் மிக மோசமான வார்த்தைகளாலும், வல்கர் என்று சொல்லக்கூடிய மிக மட்டமான வார்த்தைகளாலும், அன்பார்லிமெண்டரி வேர்டுகளை யூஸ் பண்ண அந்த கயவர்களை இன்று வரை இந்த திமுக அரசாங்கம் கைது செய்யாமல் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு எங்களுடைய ஒரு கடுமையான கண்டனத்தை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் அவர்களை அந்த மிக இந்த தேசத்துக்காக இந்த நாட்டில் வாழ்ந்த அனைத்து குடிகளுக்காகவும் வாழ்ந்து மறைந்த அந்த மாபெரும் தலைவர்களை இன்று பேசிய அந்த கைவர்களை இன்று வரை கைது செய்யா கை கைது செய்யாமல் இருந்தும் மீண்டும் இது அப்படியே தொடரும். ஆனால் வருகின்ற இருபத்தி ஏழு இந்த மாதம் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒட்டுமொத்த ஆப்பநாடும் திரண்டு அதற்கான கண்டனத்தை இந்த அரசாங்கத்துக்கு தெரிவிக்கும் என்பதனை இந்த தருணத்தில் அனைவரும் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் என்றும் நல்வுறவு பகைமையின்றி சிறப்பான முறையில் அனைவரும் பொருளாதாரம், கல்வி, வேலைவாய்ப்பு என்று அனைவரும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் இந்த நமது இந்த சூழ்நிலையில் ஏதோ ஒரு மாவட்டத்தில் எங்கிருந்தோ இப்படி வெளி மாவட்டத்தில் இருந்து பேசிய நபர்களால தான் ஒரு அந்த சோசியல் ஹார்மோனி என்று சொல்ல சொல்லக்கூடிய ஒரு அசாதாரண சூழ்நிலை அங்கங்கே இது போன்ற நெகட்டிவ் அந்த ஃபேமை விரும்பக்கூடிய மிக மோசமான தரம் தாழ்ந்து பேசக்கூடிய நபர்களால் மட்டும்தான் இது ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகையால் இப்படிப்பட்ட கயவர்களை இந்த அரசாங்கம் தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாது ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களுக்கு இது போன்ற நபர்கள் உள்ளே நுழையாதவாறு அவர்களுக்கு தடை விதிக்குமாறும் இந்த அரசாங்கத்திடம் இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். சங்கங்களும் முக்குலத்தோர் கட்சிகளும் தலைவர்களும் அனைத்து சமூக நல விரும்பிகளும் அனைத்து சமுதாய நண்பர்களும் இதில் பெருந்திரளாக கலந்து கொண்டு நமது ஆஹ், தேவர் ஐயா அவர்களுக்கும் நமது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஐயா அவர்களுடைய தவறாக பேசி இழுக்க நே- ஏற்படுத்த வேண்டும் என்று பேசிய அந்த கயவர்களை கைது செய்ய அனைவரும் ஒன்று திரளுமாக இருபத்தி ஏழு இந்த மாதம் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒட்டுமொத்த ஆப்பநாடும் திரண்டு அதற்கான கண்டனத்தை இந்த அரசாங்கத்துக்கு தெரிவிக்கும் என்பதனை இந்த தருணத்தில் அனைவரும் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆப்பநாட்டின் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன். இது மட்டும் இல்லாது ஆப்பநாட்டு மக்கள் அத்தனை அனைத்து மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் இதர் இதன் வாயிலாக உங்களுக்கும் நான் அழைப்பாக விடுகிறேன். அனைவரும் ஒன்று திரண்டு நமது நமது போராட்டத்தினை வெற்றியடைய அனைவரும் ஒத்துழைப்பு த- நல்குமாறு இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.